இரண்டே நாளில் சம்பவம் செய்த இந்திய அணி. இங்கிலாந்துக்கு எதிரான முதல் போட்டியில் கிரிக்கெட் வரலாற்றை புரட்டி போட்ட இந்தியா. வரலாறு காணாத ஆட்டம். அதாவது இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிராக நடைபெற்று வரும் ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரின் முதல் டெஸ்ட் போட்டி நேற்று முன்தினம் தொடங்கியிருந்தது. இந்த போட்டி தொடங்கி டாஸை ஜெயித்த இங்கிலாந்து அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதன் பிறகு முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் யஷஸ்வி ஜெய்ஸ்வால், சுப்மன் கில் மற்றும் rishabh pant உள்ளிட்ட இந்த மூவரின் அதிரடி சதத்தால் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் நானூற்றி எழுபத்தோரு ரன்கள் எடுத்திருந்தது. இந்த இலக்கு என்பது இங்கிலாந்து மைதானத்தை பொறுத்தவரையில் மிகப்பெரிய இலக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக நம்ம ரிஷப் பண்டுடைய அதிரடிதான் மிரட்டலாக அமைந்திருந்தது. ஆறு சிக்ஸர் மற்றும் பன்னெண்டு பவுண்டரிகளோடு மொத்தமாக நூற்றி முப்பத்தி நான்கு ரன்களை அதிவேகமாக குவித்திருந்தார் rishabh pant. இவரின் அதிரடிதான் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் நானூற்றி எழுபத்தோரு ரன்கள் வரை குவிக்க முக்கிய காரணமாக அமைந்தது. பின்னர் இத்தகைய ரன்களை சேசிங் செய்ய முதல் இன்னிங்ஸில் களமிறங்கிய இங்கிலாந்து அணி ஆரம்பத்தில் ஓரளவுக்கு நிதானமாகத்தான் விளையாடியது. ஆனால் நம்ம ஜாஸ்பிரிட் bumrah வின் மிரட்டலான பந்து வீச்சால் ஒரு கட்டத்திற்கு பிறகு இங்கிலாந்து அணி தொடர்ச்சியாக விக்கெட்டுகளை இழக்கத் தொடங்கியது. மேலும் இதன் காரணமாக இங்கிலாந்து அணி இந்த போட்டியில் பெரும் பின்னடைவை சந்தித்து வந்தது. அதுவும் bumrah வின் நேர்த்தியான துல்லியமான பந்து வீச்சு என்பது இங்கிலாந்து அணிக்கு சிம்ம சொப்பனமாக மாறிவிட்டது. ஆகவே கண்டிப்பாக இந்த இரண்டாவது நாள் என்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாகத்தான் அமைந்திருக்கிறது. ஒரு பக்கம் ரிஷப் பண்டின் அதிரடி, மறுபக்கம் ஜாஸ்பிரிட் bumrah வின் மின்னல் வேக பந்து வீச்சு என இந்தியாவின் ஆதிக்கம்தான் இந்த இரண்டாவது நாளிலும் இருந்திருக்கிறது. ஆக மூன்றாவது நாள் ஆட்டத்தில் எப்படியும் முன்னூறு ரன்களுக்கு உள்ளாகவே இங்கிலாந்து அணியை கட்டுப்படுத்திவிட்டால் அதன் பிறகு இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் கூடுதலாக இருநூறு ரன்களை அடித்து டிக்ளேர் செய்துவிட்டு அதனைத் தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணியை எளிதாக ஆல் அவுட் செய்துவிடலாம். ஆகையால் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு இந்த இரண்டாவது நாளிலேயே அதற்கான முழு வேலைகளையும் கிட்டத்தட்ட செய்து முடித்துவிட்டது இந்திய அணி. அதிலும் குறிப்பாக இரண்டாவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணியின் ஃபாஸ்ட் பவுலரான பிரசித் கிருஷ்ணாவின் பந்துவீச்சு என்பது மிகவும் மோசமாக அமைந்திருந்தது. இவர் வீசிய ஒவ்வொரு ஓவரிலும் இங்கிலாந்து அணி கிட்டத்தட்ட ஏழு ரன்களை எடுத்து வந்தது. அதாவது ஒரு நாள் போட்டியை தாண்டி டி டுவெண்டி ரேஞ்சுக்கு இவர் ரன்களை வாரி வழங்கி வந்தார். ஆகவே இவர் மட்டும் இன்னும் துல்லியமாக பந்து வீசினால் அல்லது இவரை தவிர்த்து மற்ற பவுலர்களுக்கு தொடர்ச்சியாக ஓவர் கொடுத்தால் கண்டிப்பாக இந்திய அணியின் வெற்றி என்பது இன்னும் எளிதாகவே கிடைத்துவிடும். ஏனென்றால் பிரசித் கிருஷ்ணாவின் ஓவரைத்தான் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் அதிகமாக டார்கெட் செய்கின்றனர். இந்த விஷயத்தில் மட்டும் இந்திய கேப்டன் சுப்மன் கில் சிறப்பான முடிவுகளை எடுத்தாரானால் இந்திய அணியின் வெற்றி என்பது இந்த போட்டியில் இன்னும் எளிதாக கிடைத்துவிடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த முதல் டெஸ்டின் இரண்டாவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணியின் பர்ஃபார்மன்ஸ் பற்றியும் இந்த போட்டியில் இந்திய அணியின் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறது என்பதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.